நம்மளோட அரிசி பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வச்சு 10 நிமிஷம் செஞ்ச அரிசி பாயாசம் சூப்பராக செஞ்சாச்சு. ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம இப்போ சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க பார்க்கலாம். அதிகமான இன்க்ரீடியன்ஸ் கிடையாது. இது எல்லாருமே ஈஸியாக செய்யலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு பாயாசம் வச்சுக்கலாம். நான் 2 ஸ்பூன் அரிசி, 2 ஸ்பூன் பச்சரிசியும் 2 ஸ்பூன் பாசி பருப்பும் எடுத்திருக்கேன். நெய்யில் வறுத்துருக்கேன், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு. அவ்வளோ லேசாக வறுத்தா போதும். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம், கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பாயாசம். இந்த வறுத்த அரிசியும் பருப்பையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் நெய்யோட. இப்போ கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அரிசி பருப்பையும் இப்போ தண்ணி ஊற்றி இந்த குக்கரில் வச்சுருக்கோம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிறோம். எப்பயுமே ஸ்வீட்டுக்கு நம்ம சால்ட்டு போட்டால் ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து நான் இந்த சின்ன டம்ளரால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன் இந்த 2 ஸ்பூன் அரிசி பருப்புக்கு. அப்புறம் குருணை மாதிரி அரைச்சிருக்கிறேன். 2 விசில் ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கூட இந்த பாயாசம் செய்யல ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிள். ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் அழகாக அரிசி பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கருப்பட்டி பாகு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம காய்ச்சி ஆறுன பால் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். நம்ம முந்திரி பருப்பு தாளித்து போட்டால் நம்மளோட பாயாசம் ரெடி. பாருங்கள், 5 நிமிஷம் அந்த விசில் வர்றதுக்கு மட்டும்தான் ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. ஏன்னா கம்மியான குவான்டிட்டி பார்த்தீங்களா. 2 பேர் 3 பேர் இருக்கிற வீட்டில் அதிகம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த கருப்பட்டி இருந்த கிண்ணத்துலேயே இந்த பாலை ஊற்றிக்கிறேன். பாருங்க, கருப்பட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு. இவ்வளோதான் நம்மளோட பாயாசம். இப்போ வந்து திரும்ப ஒரு முந்திரி கொஞ்சம் தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த தேங்காய் முந்திரியை தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சையை கொட்டியாச்சு. நம்மளோட அரிசி பருப்பு பாயாசம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு.